ஓம் சாய்ராம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம மொத்தம் மூணு பரிகாரங்கள் பார்க்க போகிறோம். இந்த மூணு பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு செலவே ஆகாதுங்க. ஆனால் இந்த பரிகாரத்தை செய்து பார்த்தால் உங்கள் கையில் எப்படி பணம் வந்து சேருது மட்டும் பாருங்க. இந்த பரிகாரங்கள் நிறைய பேர் செஞ்சு அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைச்சாலும் மற்றவங்களுக்கு சொல்லாமல் ரகசியமாக வைத்திருக்கக்கூடிய பரிகாரங்கள் தான் இவை. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்கள் கையிலையும் பணம் வந்து மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கடன் சுமையெல்லாம் தீருங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அதிக அற்புதமான மூன்று பரிகாரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் முதல்ல நம்ம பயன்படுத்த போகிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், சோம்பு மற்றும் ஏலக்காய். இந்த பொருட்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருடைய வீட்லையும் இருக்கும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வச்சுருப்பாங்க. ஆனால் பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இந்த மூணையும் சேர்த்து ஒரு சின்ன டப்பால போட்டு உங்களோட வீட்டில் சமையலறை, பணம் வைக்கும் இடம், பீரோ இந்த மாதிரி ரெண்டு இடத்துல வச்சிட்டாலே போதுங்க. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் மிகப்பெரிய அளவில் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அளவு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்துங்க, ஏலக்காய் ரெண்டு எடுத்துங்க, சோம்பு கொஞ்சோண்டு எடுத்துட்டு இதை வந்து சின்ன டப்பால போட்டு நீங்கள் நான் சொன்ன இடம் மாதிரி பீரோ இல்லைனா வந்து உங்களோட கிச்சனில் வைங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பணம் சேர்ந்துட்டே இருக்கும். அது போக இந்த பொருட்களை வந்து அடிக்கடி மாற்ற வேண்டிய அவசியம் கூட கிடையாது. பச்சை கற்பூரம் மட்டும் கரைஞ்சிரும். அதனால ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை இந்த பொருட்களை மாற்றி நீங்கள் உங்கள் வீட்டில் பீரோ மற்றும் கிச்சனில் வச்சீங்கன்னா உங்க கை நிறைய பணம் வந்து சேருங்க. அது கண்கூடாகவே நீங்கள் பார்க்கலாம். ஒரு வீட்டில் மங்களகரமாக லட்சுமி கடாட்சம் நிறைந்து இருப்பதற்கும் சுபிட்சமான நிலை ஏற்படுவதற்கும் இது ஒரு நல்ல பரிகாரம். நிறைய பணக்காரங்க வீட்டில் இந்த பரிகாரத்தை செய்வாங்கங்க. சரிங்களா? நீங்களும் கண்டிப்பாக இன்னைக்கே செஞ்சு பாருங்க. உங்க கையிலையும் பணம் நிறைய வரும். ரெண்டாவது பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு பத்து ரூபா நோட்டு வேணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லவங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீட்டமாக குச்சியோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த லவங்கம் வந்து வேணுங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த லவங்கத்தை அந்த பத்து ரூபா நோட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நல்லா சுருட்டிட்டு அது வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு பச்சை நிற நூலால் கட்டிக்கங்க. சரிங்களா? இந்த லவங்கப்பட்டையை கொண்டு போயிட்டு உங்களோட பீரோல் வைத்து விடுங்கள். இல்லைன்னா உங்களோட கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். எங்கெங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துலாம் வைக்கலாம். உங்களுக்கு பண வரவு எப்பவுமே நிரந்தரமாக இருந்துகிட்டே இருக்குங்க. கையில் காசு இல்லாமல் நீங்கள் எப்பவுமே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக உங்கள் கையில் எப்பவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இது ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். நிறைய பேர் செஞ்சு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்க பரிகாரம். ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். பத்து ரூபா நோட்டில் ஒரு லவங்கத்தை வச்சுக்கிட்டு அதை அந்த குச்சியோடு இருக்க மாதிரி இருக்கிற லவங்கம் அதை வச்சுக்கிட்டு பச்சை நிற நூலால் கட்டிட்டு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல பீரோ, உங்களோட கல்லாப்பெட்டி இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் பணம் வைக்கிறீங்களோ அங்கே இந்த இடத்துல வச்சுருங்க. நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். உங்களோட பர்சில் புதினா இலையை வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த புதினா இலை ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும். சரிங்களா? ரெண்டு நாளைக்கு ஒருத்தர மாற்றிக்கிட்டே இருங்க. வாடிய புதினாவை மட்டும் பர்சில் வைத்துக் கொள்ளக்கூடாது. சரிங்களா? ரெண்டு நாளைக்கு ஒருத்தர மாற்றிக்கிட்டே இருங்க. அதே போல் நீங்கள் பர்ஸிலிருந்து பணம் வந்து செலவழிக்கும் போது நான் செலவு செய்யக்கூடிய பணம் வேறு வழியில் எனக்கு கண்டிப்பாக திரும்பி வந்துடணும். இது வந்து நான் வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக செலவழிக்கிறேன், இந்த பணம் வந்து எனக்கு திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த பணத்தை செலவழிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணம் வந்து திரும்ப வந்துருங்க. சரிங்களா? செலவழிக்கும் போது கஷ்டப்பட்டுக்கினே செலவழிக்கக்கூடாது, என்னடா செலவு மேலே செலவு போயிட்டே இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இப்படி நான் செலவழிக்கக்கூடிய பணம் வந்து நல்ல விதமாக எனக்கு மீண்டும் வந்துடும் அப்படின்னு நீங்கள் ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோட செலவழிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணம் திரும்ப கிடச்சிருங்க. இதெல்லாமே ரொம்ப சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வரக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் சேமிக்கிற பழக்கத்தை கொண்டு வந்துட்டா போதும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறலாம். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்து நிறையவே இருக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.